sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். சுமந்திரனுடனான திடீர் சந்திப்பு, வடக்கு கிழக்கின் சபைகளில் ஆட்சி அமைக்கப் போவது யார்? முள்ளிவாய்க்கால் மண்ணில் நினைவு தூபி அமைக்க திட்டம், லியோ ஆம்ஸ்ட்ரோங் அடிகளார் தெரிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் அரசுக்கு ஒரு சிவப்பு எச்சரிக்கை, குமார் குணரத்னம் சுட்டிக்காட்டு. தமிழர்களை தொடர்ந்து அலட்சியப்படுத்தும் அனுர அரசாங்கம், ஸ்ரீநாத் சாடல். பேருந்து விபத்தில் இறந்து அடையாளம் தெரியாதவரின் சடலம் மருத்துவமனையில் வைப்பு. உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது குறித்து டக்ளஸ் தேவானந்தா வெளிப்படை. இலங்கையை உலுக்கிய விபத்து, காயமடைந்தவர்கள் தொடர்பில் வெளியான தகவல். தையிட்டி விகாரைக்கு முன்பாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி.
உலகின் 14 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் 300க்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். VSCO Cash and Carry என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். உள்ளூராட்சி சபைகளில் தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்க எதிர்பார்த்துள்ளதாக தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். அதேபோன்று தமிழரசு கட்சியும் சில சபைகளை விட்டுக் கொடுத்து ஏனைய தமிழ் கட்சிகள் ஆட்சி அமைப்பதற்குரிய வழிவகைகள் தொடர்பில் ஆராய்வதாக சித்தார்த்தன் குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்களோடு இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA. Sumanthiran சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதன்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான த. சித்தார்த்தன், ஸ்ரீ பிரேமச்சந்திரன், மு. சந்திரகுமார் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பாகவும் எவ்வாறு செயற்படுவது என்பது தொடர்பாகவும் இதன்பொழுது கலந்துரையாடப்பட்டுள்ளதாக சித்தார்த்தன் குறிப்பிட்டுள்ளார். இறுதி யுத்தத்தில் கொல்லப்பட்ட மக்களை நினைவு கூறும் வகையில் முள்ளிவாய்க்கால் மண்ணில் நினைவு தூபியை அமைக்க திட்டமிட்டிருக்கிறோம் என தமிழர் மரபுரிமை பேரவையின் இணைத் தலைவரும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் குழுவின் வடகிழக்கு பொது கட்டமைப்பின் இணைத் தலைவருமான அருட்பணி சின்னத்துறை லியோ ஆம்ஸ்ட்ரோங் அடிகளார் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் முற்றத்தில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்றைய காலகட்டத்தில் தற்போதைய அரசும் கடந்த கால சூழ்நிலைகளை அவதானிக்கின்ற பொழுது போரில் இறந்த அனைவருக்குமான ஒரு பொது நினைவு தூபி ஒன்றை அமைக்க திட்டமிடுகிறார்கள். அதுவும் முள்ளிவாய்க்காலில் நாங்கள் நிறுவ இருக்கிற தூபியும் வித்தியாசமானது. அது எங்களுடைய இன அழிப்பை இல்லாமல் போக செய்கின்ற ஒரு முயற்சியாக இருக்கலாம். இது நாங்கள் இனமாக அழிக்கப்பட்டோம் என்பதை உரத்து கூறுகிற ஒரு நிகழ்வாக இருக்கிறது. ஆகவே அவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி எதையும் செய்ய முனைந்தாலும் நாங்கள் எங்களுடைய உணர்வுகளின் அடித்தளத்தில் இந்த இடத்தில் நிறுவுகின்ற நினைவு தூபி என்பது வருடா வருடம் காலாகாலமாக நாங்கள் அழிக்கப்பட்டோம். சிங்கள பௌத்த பேரினவாதத்தால் தமிழ் மக்களாகிய நாங்கள் தொகை வகையின்றி கொல்லப்பட்டோம். உரத்து கூறுகிற ஒரு விடயமாக நாங்கள் அதனை பார்க்க வேண்டும். அதற்கான முயற்சிகளை நாங்கள் எடுக்க வேண்டும். இன்றைய நாளில் கனடாவின் பிரண்டன் நகரில் பிரண்டன் மேயருடைய ஒத்துழைப்பில் பிரம்மாண்டமான நினைவு தூபி ஒன்று கட்டப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு அதற்கான அடிக்கல் நாட்டப்பட்ட அந்த நிகழ்வில் நானும் பிரசன்னமாகி கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தது. இன்றைய நாளில் அதை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அந்த இடத்தில் அவர்களுக்கு இருக்கிற சுதந்திரம் நிறைவேற்றக்கூடியதாக அமைந்துள்ளது. எமது மண்ணிலும் அவ்வாறான ஒரு நினைவு தூபியை நாங்கள் அமைக்க வேண்டும் என அருட்பணி லியோ ஆம்ஸ்ட்ரோங் அடிகளார் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தல் பெறுபவர்கள் மூலம் மக்கள் அரசுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அதனால் மக்களின் எச்சரிக்கையை புரிந்து கொண்டு அரசாங்கம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முன்வர வேண்டும் என முன்னிலை சோசலிச கட்சியின் செயலாளர் குமார் குணரத்னம் தெரிவித்தார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு நாட்டு மக்கள் சிவப்பு எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளனர். இந்த தேர்தல் மூலம் ஆட்சி மாற்றம் எதுவும் இடம்பெறப் போவதில்லை. அதனால் கிடைக்கப்பெற்ற சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அரசின் நடவடிக்கை தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கை ஒன்றை மக்கள் வழங்க வேண்டும் என்ற போராட்ட அணியாக தெரிவித்து வந்தோம். தேர்தல் பெறுபவர்களை பார்க்கின்ற பொழுது மக்கள் நமது கோரிக்கைக்கு ஓரளவு செவிசாய்த்திருப்பதை காண முடிகிறது. அரசாங்கம் கடந்த காலங்களில் தேர்தல் மேடைகளில் தெரிவித்த விடயங்களை மறந்து புதிய தாராளவாத கொள்கையில் வேகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. மக்கள் எதிர்கொண்டுள்ள வரிச்சுமையை குறைப்பதாக தெரிவித்த வாக்குறுதியை மறந்து நாணய நிதியத்தின் நிபந்தனைகளுக்கு அமைய அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலையை மேலும் அதிகரித்துள்ளதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். தற்போதைய அரசாங்கமும் தமிழ் தேசிய இனத்தை அலட்சியப்படுத்துகின்ற அவர்களின் நியாயமான கோரிக்கையை செவிமடுக்காத போக்கில் இந்த பௌத்த சிங்கள பேரினவாத அரசாங்கம் நடந்து கொள்கிறது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத் தெரிவித்தார். தமிழின அழிப்பு வாரம் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் உணர்வு பூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். எங்கெங்கு தமிழர்கள் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டார்களோ அங்கெல்லாம் இன அழிப்பு வார நிகழ்வுகள் நடைபெறுகிறது. இந்த சத்துக்கொண்டான் பகுதியிலே பாரிய படுகொலைகள் நடத்தப்பட்ட வரலாறுகள் இருக்கிறது. ஒரு இன அழிப்பு நோக்குடன் வடகிழக்கில் பல படுகொலைகள் நடத்தப்பட்டதோடு எமது விடுதலை போராட்டத்தை நசுக்குவதற்காக பல இடங்களில் படுகொலைகள் நடத்தப்பட்டன. சத்துருக்கொண்டானின் நூற்றுக்கணக்கான அப்பாவி மக்கள் கொண்டு செல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். இது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டாலும் அந்த விசாரணைகள் பின்னர் முடக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். நேற்றைய தினம் கொத்மலை கெரண்டியல்ல பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் உயிரிழந்த அடையாளம் தெரியாத நபரொருவரின் சடலம் மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. கெரண்டியல்ல பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தொன்று 100 அடி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த சம்பவத்தில் 23 பேர் உயிரிழந்தனர். இவர்களில் பெரும்பாலானவர்களின் சடலங்கள் பிரேத பரிசோதனையின் பின் நேற்று உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டது. அடையாளம் காணப்பட்ட இன்னும் சிலரின் சடலங்கள் இன்று பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவர்களிடம் கையளிக்கப்பட்டது. இந்நிலையில் குறித்த பேருந்து விபத்தில் இறந்த அடையாளம் தெரியாத ஒருவரின் சடலம் கம்பளை மருத்துவமனையில் தொடர்ந்து வைக்கப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் உத்தியோகபூர்வமாக எந்த ஒரு தரப்பும் பேச்சுக்களை முன்னெடுக்கவில்லை என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார். உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலில் எமது கட்சி ஊர்காவற்றுறை மற்றும் நெடுந்தீவு ஆகிய சபைகளில் முதன்மை நிலையில் உள்ளது. அதைவிட ஏனைய சபைகளிலும் எமது கட்சி தீர்மானமிக்க ஆசனங்களை கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நாம் எப்போதும் நடைமுறை சாத்தியமான விடயங்களை ஏற்றுக்கொள்கின்ற, பேசுகின்ற, சிந்திக்கின்ற தரப்போடு கோர்ப்பதற்கு தயங்குவது இல்லை. உள்ளூராட்சி சபைகளில் நாம் நம்முடன் இணைந்து பயணிக்கக்கூடிய தரப்புகளோடு கூட்டிணைந்து செயற்படுவதற்கு தயாராக இருக்கிறோம். எனினும் தேர்தல் நிறைவடைந்து இதுவரையில் எந்தவொரு தரப்பினரும் உத்தியோகபூர்வமாக உடன் பேச்சுக்களை நடத்தவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். கொத்மலை கெரண்டியல்ல பகுதியில் நேற்றிடம்பெற்ற பேருந்து விபத்தில் காயமடைந்தவர்கள் தொடர்ந்து சிகிச்சைக்குட்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கெரண்டியல்ல பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தொன்று 100 அடி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 23 பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் விபத்தில் காயமடைந்த 44 பேர் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அத்துடன் கொத்மலை பிரதேச வைத்தியசாலை, நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலை, பேராதனை, கம்பளை மற்றும் நாவலப்பிட்டி ஆகிய வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெறுவோரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் தையிட்டி விகாரை முன்பாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி இன்று வழங்கப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராசா கஜேந்திரன் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டனர். இதேவேளை சட்டவிரோத மக்களின் காணிகளை சுவீகரித்து கட்டப்பட்ட திசவிகாரை கட்டுமானத்துக்கு எதிராக போராட்டமும் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.